அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் என்ன சம்பந்தம்னு அடிப்படை கல்வி அறிவு இல்லாதவங்க கூட கேட்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய திட்டக்குழு துணைத் தலைவர், பொருளாதார வல்லுனர், ஜாம்பவான்னு இவங்க யாரை ஃபயர் விட்டாங்களோ அந்த ஜெயரஞ்சகன் அவர்கள் இப்படியாக பேசியிருக்கிறார். ஒரு பேட்டியில பேட்டி எடுக்கிற பெண்மணி நெறியாளர், என்னங்க இந்த இத்தனை லட்சம் கோடி கடனை வாங்கி குவிக்கிறீங்களே, மக்கள்லாம் அச்சத்துல இருக்கிறாங்க, நாளைக்கு விலைவாசி உயருமோ, வரியை ஏற்றுவாங்களோ, எப்படி இவங்க கடன் அடைப்பாங்க என்கின்ற கவலையில இருக்கிறாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லாம ஜெயரஞ்சன் அவர்கள், அம்மா உங்களுக்கு என்ன சம்பந்தம், உங்களுக்கு என்ன அதுல கவலை, அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. எவ்வளவு ஒரு முரணான ஒரு பதில். இவரை நீங்க திட்டக்குழு துணைத் தலைவராக வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய தலையில இவ்வளவு கடன் சுமையா வைக்கிறீங்க. சரி, இப்ப நீங்க கடன் வாங்குறீங்களா, அதெல்லாம் உலக வங்கியில திரும்பி கட்டுவீங்களா மாட்டீங்களா? கட்டுவீங்கல்ல. அந்த கடனை எப்படி திருப்பி கட்டுவீங்க? மக்கள்கிட்ட வரியை உயர்த்தி, மின் கட்டணத்தை உயர்த்தி, பால் விலையை உயர்த்தி, இப்படிதானே கட்டுவீங்க. வேற எப்படி கட்டுவீங்க? சரி, இன்னைக்கு கடனை வாங்கி குவிச்சு வச்சுக்கிட்டீங்க, நாளைக்கு ஒரு தேவை, ஒரு பாலம் கட்டணும், ஒரு மேம்பாலம் கட்டணும், ஒரு சாலை வசதியை மேம்படுத்தணும், அதற்கான நிதியை எங்கேருந்து பெறுவீங்க? இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுடைய வருவாயை வச்சு, வரி வருவாயை வச்சு பெருக்கணும். நீங்க அதற்கு வழி இல்லாம, அதுக்கு துப்பு இல்லாம தான் உலக வங்கிட்ட கடனை வாங்குறீங்க. நீங்க இதை பெருக்கணும், அந்த கடன் வாங்க வேண்டிய தேவையே இருக்காது இல்ல. அப்ப நீங்க இங்க நிர்வாக தோல்வி அடைஞ்சதனுடைய காரணமா தான் நீங்க பெரும் கடனா வாங்கி குவிக்கிறீங்க. அதை ஒத்துக்க உங்களுக்கு மனசு வரல. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு டேட்டா ஒண்ணு வெளியாயிருக்கு. மொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முதலீடு ஈர்ப்புல தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு வெறும் நாலு புள்ளி ஒன்பது, வெறும் நாலு புள்ளி ஒன்பது. ஆந்திரா இருபத்தஞ்சு விழுக்காடு. பாருங்க, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில் முதலீடு ஒரு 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 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்குன்னா அதுல தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு என்பது வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அளவுக்கு தான் இங்க முதலீடு கொண்டு வந்திருக்கு. ஆனா ஆந்திரா இருபத்தி ஐயாயிரம் கோடி அளவுக்கு முதலீடு கொண்டு வந்திருக்கு. அந்த முதலீடை பெருக்கிறதுக்கு வழி காணல, வரி வருவாயை உயர்த்துக்கு வழி காணல. சரி, அரசாங்கத்துக்கு எப்படிடா வருவாயை உயர்த்துவோம் அப்படின்னா, இல்ல நாங்க டாஸ்மாக் சாராயத்தை வச்சு உயர்த்துவோம்னு சொல்லக்கூடிய நீங்க அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஜனநாயக நாடுங்க. இந்த வரி பணத்துலதான் உங்களுடைய ஆட்சி நிர்வாகம் நடக்குது. நீங்க என்ன இல்ல நான் கடனை வாங்கி நடத்துறோம்னு சொல்ல போறீங்களா? என்ன சொல்ல போறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு கேள்வி கேட்டார். மூலதன செலவுக்கே அந்த பணத்தை செலவிடல, இவ்வளவு கடனை வாங்கினாலே உருப்படியா இந்த கடனையாவது ஏதாவது மக்களுடைய தேவைக்காக மூலதன செலவுக்கு செஞ்சாங்கன்னா, இல்ல நிர்வாக செலவுக்கு செஞ்சாங்களா? ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி எந்த கணக்குக்குனே தெரியலன்னு ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். இப்படி இந்த மாநிலத்தை பின்தங்க வைக்கிறதுக்கு நீங்க எதுக்கு ஒரு ஜாம்பவான்? மக்களாக தான் நீங்க தேர்ந்தெடுக்கப்படுறீங்க, வானத்துல இருந்து குதிச்சிடல. அதையெல்லாம் இந்த திமுகவுடைய நபர்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு